கடற்கரைக்கு அருகில் ஷிகார்புரி என்ற காடு இருந்தது. அங்கு பல விலங்குகள் ஒன்றாக வாழ்ந்து வந்தன. ஆனால் யாரும் தங்கள் வாழ்க்கையில் திருப்தி அடையவில்லை. எல்லோரும் ஒரே இடத்தில் தங்கியதால் சலித்துவிட்டார்கள். காட்டில் ஒரு விதி இருந்தது, அவர்கள் அனைவரும் சமம். எல்லோரும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒரு படம் பார்த்தார்கள். ஆனால் இந்த சனிக்கிழமை யாரும் எந்த நிகழ்ச்சியையும் ரசிக்க விரும்பவில்லை. அதன் பிறகு பிங்கு குரங்கு அனைவரையும் வந்து படம் பார்க்கச் சொன்னது. அப்போதுதான் அவர்கள் மனதை புத்துணர்ச்சி அடைய முடியும். பிண்டுவின் அறிவுரையை பின்பற்றி அனைவரும் மனநிலை இல்லாமல் படம் பார்க்க வந்தனர். மாலை நேரம் அந்த பெரிய திரையில் பார்வையாளர்களுக்கு ஒரு படத்தை காட்ட அவர்கள் திட்டமிட்டிருந்தனர். எல்லோரும் ஒரு படத்தை பார்க்க ஒன்று கூடினர். பிந்து கோய் மில் கயா என்ற படத்தில் நடித்தார். படம் ஓடிய பிறகு எல்லா விலங்குகளும் சிலிர்த்து போயின. எல்லா விலங்குகளும் மகிழ்ச்சியுடன் நடனமாடின. எல்லோரும் மிகவும் உற்சாகமாகிவிட்டார்கள். அவர்கள் முன் படத்தில் ஒரு வேற்றுகிரகவாசியை பார்ப்பது. சில மணிநேரங்களுக்குப் பிறகு படம் முடிந்தது. எல்லா விலங்குகளும் ஒன்றையொன்று பார்த்து மகிழ்ச்சியடைந்தன. அதன் பிறகு பேலு, ஓ, படம் உண்மையிலேயே அற்புதமாக இருந்தது. ஒரு வேற்றுகிரகவாசி இங்கே வந்தால் ஜாலியாக இருக்கும் என்றாள். இதைக் கேட்ட துகி தேவி, இது படங்களில் மட்டுமே சாத்தியம் என்றாள். அதற்கு வாய்ப்பே இல்லை. நாமும் சினிமா கதாபாத்திரங்களைப் போலவே அதிர்ஷ்டசாலிகள். ஆமா துகி தேவி, நான் உங்களுடன் முற்றிலும் உடன்படுகிறேன். இதெல்லாம் கற்பனையான விஷயங்கள். நிஜ வாழ்க்கையில் இது சாத்தியமில்லை. புரிகிறதா? நாம் ஒன்றாக இதை முயற்சித்தால் ஒருவேளை ஒரு வேற்றுகிரகவாசி இந்த காட்டிற்கு வரக்கூடும். பேலு அண்ணா, இப்படி நடக்காது. முட்டாள்தனமான விஷயங்களைச் சொல்லாதே. உண்மையான உலகத்தை பார்த்து கனவு உலகத்திலிருந்து வெளியே வர முயற்சி செய். வேற்றுகிரகவாசிகளை அடிப்படையாகக் கொண்ட ஒரு படத்தை பார்த்ததும் எல்லா விலங்குகளும் நன்றாக உணர்ந்தன. மேலும் தங்கள் காட்டுக்குள் யாராவது வர வேண்டும் என்றும் அவர்கள் விரும்பினர். ஆனால் அது நிஜ வாழ்க்கையில் சாத்தியமில்லை என்பதையும் அவர்கள் அறிவார்கள். எனவே அது ஒரு நிறைவேறாத கனவு என்று அவர்கள் நம்புகிறார்கள். ஆனால் பேலு வேற்றுகிரகவாசி தங்கள் காட்டிற்குள் வர வேண்டும் என்று விரும்பினாள். எனவே பேலு காட்டின் உச்சியில் நின்றாள். என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நான் நிச்சயமாக வேற்றுகிரகவாசிகளை காட்டுக்குள் அழைப்பேன். இதைச் சொல்லி பேலு படத்தில் கேட்ட அதே குரலில் வேற்றுகிரகவாசிகளை கூப்பிடத் தொடங்கினார். பேலுவின் குரல் மிகவும் சத்தமாக இருந்தது. அதை கேட்டு எல்லா விலங்குகளும் அங்கு சென்றன. அவன் இதைச் செய்வதைக் கண்டு அவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். ஆனால் ஏன் இப்படிச் செய்கிறான் என்று பேலு அவர்களிடம் சொன்னதும் எல்லா விலங்குகளும் அவனுடன் சேர்ந்து கொண்டன.
அவை வேற்றுகிரகவாசியையும் ஒன்றாக அழைக்கத் தொடங்கின. இதை அவர்கள் நீண்ட காலமாகச் செய்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் இந்த முயற்சியால் அவர்களால் எந்த பலனையும் காண முடியவில்லை. நம்பிக்கையற்ற விலங்குகள் அங்கிருந்து வெளியேறின. ஆனால் அவர்கள் கைவிடவில்லை. அந்த இரவுக்குப் பிறகு வேற்றுகிரகவாசிகளை அழைக்க அவர்கள் பல முயற்சிகளை மேற்கொண்டனர். ஆனால் எதுவும் நடக்கவில்லை. ஒரு நாள் எல்லா விலங்குகளும் தூங்கிக் கொண்டிருந்தபோது அங்கே ஒரு வெடி சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டு எல்லோரும் விழித்துக்கொண்டு வெளியே வந்தார்கள். வெளியே இருளை தவிர வேறு எதுவும் இல்லை. திடீரென்று அவர்கள் புதர்களுக்குள் ஏதோ ஒரு செயல்பாட்டை கேட்டார்கள். இதை கேட்டதும் பேலு புதர்களுக்குள் செல்லத் தொடங்கினான். அவன் அங்கு சென்றதும் அங்கே யாரோ ஒருவர் இருப்பதை உணர்ந்தான். பேலு அங்கு சென்றடைந்தபோது படத்தில் வரும் வேற்றுகிரகவாசியைப் போலவே தோற்றமளிக்கும் ஒரு வித்தியாசமான உயிரினத்தைக் கண்டான். இப்போது வேற்றுகிரகவாசி காட்டுக்குள் வந்திருப்பதை பேலு புரிந்து கொண்டான். வணக்கம் நண்பர்களே, நாம் வெற்றி பெற்றோம் பாருங்கள். ஒரு வேற்றுகிரகவாசி நம்ம காட்டுக்குள் வந்திருக்கு பாருங்க. எந்த வெடிச்சத்தம் கேட்டது? அது விண்கல சத்தம். எல்லா விலங்குகளும் அவங்க காட்டில் இருக்கிற ஒரு வேற்றுகிரகவாசியை பார்த்து நடனமாட ஆரம்பிச்சுடுச்சு. ஒவ்வொருவராக அந்த வேற்றுகிரகவாசியை பார்க்க முன்வந்தார்கள். ஐயோ, நம் காட்டில் ஒரு வேற்றுகிரகவாசியா? நம் கனவு நனவாகும் என்று நாம் ஒருபோதும் நினைத்ததில்லை. ஹே பேலு சகோதரா, அது உன்னால் தான் சாத்தியமாக வேண்டும். நீங்க முயற்சி பண்ணலன்னா இந்த வேற்றுகிரகவாசி இங்கே வரவே மாட்டார். அன்று இரவு யாரும் தூங்கவில்லை. எல்லாரும் வேற்றுகிரகவாசிக்கு சேவை செய்வதில் மும்முரமாக இருந்தார்கள். காலையில் எல்லோரும் உணவு தயாரிக்க தங்கள் வீட்டிற்குச் சென்றனர். ஆனால் பேலு வேற்றுகிரகவாசியுடன் தங்கினார். அவர் அவருடன் பேச முயன்றார். ஏ அந்நியனே, நீ என்ன சாப்பிடுற? சூரிய ஒளி உனக்கு சக்தியூட்டற ஒரு படம் பார்த்தேன். நீ சூரிய ஒளி சாப்பிடுவியா? அவனுக்கு என் மொழி புரியலன்னு நினைக்கிறேன். நான் ஒன்னு செய்ய முடியும். அவங்க பாஷையில் பேச முயற்சி பண்ணு. ஏய், நீ சூரிய ஒளி சாப்பிடலன்னா அப்புறம் என்ன சாப்பிடுற? நம்ம சாப்பாட்டை உன்னால சாப்பிட முடியுமா? சொல்லு. ஏய், நீ சூரிய ஒளி சாப்பிடலன்னா அப்புறம் என்ன சாப்பிடுற? இதை தெரிஞ்சுக்கிட்டதும் பேலு சந்தோஷப்பட்டாள். விலங்குகளிடம் அந்நியனுக்கு உணவு கொண்டு வரச் சொன்னான். அவை தங்களிடம் இருந்த உணவுப் பொருட்களை வேற்றுகிரகவாசிக்கு கொண்டு வந்தன. அவன் முன் பல்வேறு வகையான உணவுகளை பார்த்து வேற்றுகிரகவாசி மகிழ்ச்சியடைந்தான். சிறிது நேரத்தில் அவர் எல்லா உணவையும் சாப்பிட்டு முடித்தார்.
அதை பார்த்து அனைவரும் மகிழ்ச்சியடைந்தனர். இருப்பினும் துகி தேவி இதையெல்லாம் பார்த்து விசித்திரமாக உணர்ந்தாள். வேற்றுகிரகவாசிகள் உணவு சாப்பிடுவதில்லை என்பதால் துகி தேவி ஒரு திட்டம் தீட்டினார். அவள் சமையலறைக்குச் சென்று சமைத்த உணவில் சிறிது மிளகாய் பொடியைச் சேர்த்தாள். அதன் பிறகு அவள் வேற்றுகிரகவாசியிடம் சென்று அவனுக்கு உணவு பரிமாறினாள். வேற்றுகிரகவாசி உணவை ருசித்தவுடன் மசாலா காரணமாக அவரது முகம் சிவந்தது. மேலும் அவர் சத்தமாக கத்தத் தொடங்கினார். அவரது குரல் பிந்துவை போல ஒலித்தது. அதன் பிறகு அனைவரும் அவனை பார்த்து அலறிக் கொண்டிருந்தனர். சிறிது நேரத்தில் வேற்றுகிரகவாசி தனது ஆடைகளை கழற்றத் தொடங்கினார். அவரது ஆடைகள் கழற்றப்படும்போது அவர் பிண்டுவாக மாறிக்கொண்டிருந்தார். அவன் வேற்றுகிரகவாசி இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியும், ஆனா அவன் பிந்துதான். அது நீங்களா பிந்து? ஆமா நண்பா, அது நான்தான். நான் ரொம்ப வருந்துகிறேன். நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். உங்க எல்லாரையும் ஏமாற்றிட்டேன். ஐயோ ஐயோ, மன்னிக்கவும் மன்னிக்கவும். ஆனால் நீ ஏன் அப்படிச் செய்தாய்? உன்னை இப்படி பார்த்ததும் எனக்கு உடம்பு சரியில்லை. நீங்க எல்லாரும் வேற்றுகிரகவாசிகளை அழைக்க ரொம்ப முயற்சி பண்ணிட்டிருந்தீங்க. ஆனா உங்களுக்கு ஒன்னும் புரியல நண்பர்களே. நீங்க ரொம்ப மோசமாக உணரல. அதனால்தான் நான் இதைச் செய்ய வேண்டியிருந்தது. ஏய், நீ இதைச் செய்ய வேண்டிய அவசியமில்லை. இப்போது பார், நீ காரமான உணவை சாப்பிட்டாய். உங்க வாய் எரியுது இல்லையா? நீங்க கிளி மாதிரி பேசுறீங்க. ஆனா ஏன் எனக்கு மிளகாய் தின்றீங்க? ஏன்னா நான் உங்களை சந்தேகப்பட்டேன். இதையெல்லாம் நான் கண்டுபிடிக்கத்தான் செய்தேன். ஆனா ஒன்னு சொல்லு, அன்றிரவு வெடிச்சத்தம் எப்படி இருந்துச்சு? அதனாலதான் பக்கத்துல இருந்த கிராமத்துல இருந்து சில பட்டாசுகளை திருடிட்டேன். நான் அதை எரிச்சு வெடிச்சேன். இப்போது அது வேற்றுகிரகவாசி அல்ல, பிந்து என்பது தெளிவாகத் தெரிந்தது. நிலைமையை புரிந்து கொண்டதால் அனைவரும் அவரை மன்னித்தனர். அதை ஒரு முட்டாள்தனமான தவறு என்று புறக்கணித்தனர். ஆனால் இதற்கு பிறகு யாரும் சோகமாகவோ அல்லது மகிழ்ச்சியற்றவர்களாகவோ இல்லை. அவர்கள் அனைவரும் தங்கள் அழகான வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டனர். அதன் பிறகு அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக வாழத் தொடங்கினர்.